அன்பு நண்பர்களே, இன்னைக்கு Annai Samayalல பார்க்க போகிறது இட்லி தோசைக்கு சூப்பரான சைட் டிஷ் வெங்காய சட்னி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய், எட்டு பல் பூண்டு, பத்து காஞ்ச மிளகாய். ஸ்லோலே வச்சு மிளகாய் கலர் மாறாத மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ மிளகாயும் பூண்டையும் வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுத்தது ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சுங்க. தேவையான அளவு புளி, தேவையான அளவு உப்பு. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறின பிறகு வதக்கின மிளகாய் பூண்டோடு சேர்த்து மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கலாங்க. இப்போ அடுத்த சட்னியை தாளிச்சிடலாம். கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணிடலாம்.